இந்த வீட்டை எம்பிட்டுதே கூட்டுனாலும் எங்க இருந்துதான் குப்பை வருதோன்னு தெரியலையே. இந்த வீட்டுல நான் மட்டுமே இருக்கிற மாதிரி எல்லா வேலையும் நான் மட்டுமே இழுத்து போட்டு செய்யணும். ஏன் மித்தவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, செய்ய வேண்டியதானே. வீட்டை கூட கூட்ட மாட்டாங்க, இப்படியே ஒட்டு துணியில உட்கார்ந்துகிட்டு புரணி பேச சொன்னா நல்லா பேசுவாங்க. எனக்கு வாச்சதுதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா நான் பெத்தது அதுக்கு மேலையில இருக்கு. ஒன்பதாவது படிக்கிறா. ஒரு வீட்டை தூத்துவோம், ஒரு பாத்திரத்தை கழுவுவோம், ஒரு ஊட மாட வேலை செய்வோம்னா என்ன இருக்காது. எந்த நேரம் பார்த்தாலும் செல்லும் கை மாத்தே இருக்கா. ஏதாச்சும் வேலை சொன்னா அப்பத்தே சொல்லுவா பூமாரி, அம்மா எனக்கு ஸ்கூல்ல டீச்சர் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நான் செய்யணும் போமான்னு சொல்லுவா. என்ன செய்யறது, இந்த வீட்டுல நான் ஒரு ஆளு நல்லா வந்து மாட்டிக்கிட்டேன். வேலை வாத்து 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 முட்டிலாம் வலிச்சு கிடக்கு.
ராணியக்கா, ராணியக்கா, என்னக்கா செஞ்சுக்கிட்டு இருக்க?
பாடி சின்ன பொண்ணு, வேற என்ன செய்ய போறேன், வீட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா செத்த நேரம் உட்கார மாட்டியக்கா, பம்பர மாதிரில சுத்திக்கிட்டு வர. ஏன் உன் மாமியார் கூட்ட சொல்ல வேண்டியதானே?
அட போடி, அது நல்லா கூட்டம் கூட்டுன்னு சொன்னா விளக்க மாத்த வச்சே என் தலையில தாண்டி அடிக்க. நான் இழுத்துக்கிட்டு கிடந்தாலும் நான் தாண்டி வேலை பார்க்கணும். என்ன செய்யறது, என் தலையெழுத்து.
ஏக்கா பூ மாதிரி இருந்தவளாவது உனக்கு கூட மாட வேலை வாப்பா. அவளும் ஸ்கூலுக்கு போயிட்டாளாக்கா?
ஆமாண்டி, பூமாரி வீட்டுல இருந்தா மட்டும் எனக்கு வேலை வாத்துருவாளாக்கு, நல்லா பாப்பா. சரிடி, என்ன நீ காலையில இந்த சைடு வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்ல ராணியக்கா, காலையிலேயே வயிறு கப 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 கபன்னு பசிச்சிச்சு. அதான் சட்டியெல்லாம் உருட்டி பார்த்தேன், பழைய கஞ்சி தாங்க கிடக்கு. அதான் தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பழைய குழம்பு வச்சிருக்கியான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஆ இருக்குடி சின்ன பொண்ணு, நேத்து வெங்காய குழம்புல வச்சேன், சட்டியோட ஒட்டி போய் கிடந்துச்சுடி. இந்த எடுத்துட்டு வாரேன்.
ஏக்கா அப்படியே சட்டியில ஒட்டி இருக்கிற அப்படியே குழம்பு அப்படியே வலிச்சு கிண்ணத்துல போட்டு கொண்டு வாக்கா. ஒட்டி இருக்க குழம்பு தின்னாத்தே ருசியா இருக்கும்.
ஆ சரிடி சரிடி, இந்த வாரேன்.
அதானே ராணி அக்கா வீட்டுக்கு வந்தா தானே பழைய குழம்பு முந்தானத்து வச்ச குழம்புலாம் கிடைக்கும். அந்த வசந்தி அக்கா வீட்டுக்கு போனா குழம்பே வைக்கலன்னு சொல்லும். இந்த அக்கா வீட்டுல கிடைக்குன்னு சொல்லுதானே தைரியமா வந்தேன். பழைய கஞ்சிக்கும் வெங்காய குழம்புக்கும் உம் அப்படி இல்ல கஞ்சி உள்ளக்க போகும்.
அடியே இந்தாடி.
ஆ குடுக்கா குடுக்கா. ஏக்கா நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சுடி, தோசையும் தேங்காய் சட்னி வச்சுட்டே சாப்பிட்டோம். இனிமேதான் மத்தியானம் சமைக்கணும்டி.
ஏக்கா நீ வெள்ளத்திலேயே சமைச்சிருவ, ஏன் இன்னும் சமைக்காம இருக்க?
என் மாமியார் இன்னைக்கு மீன் குழம்புதே வேணும்னு சொல்லி புடிச்சிடி. மார்க்கெட்டு போய் மீன் வாங்கணும், இல்லைன்னா வந்து விப்பாங்கல்ல, அவகிட்ட தாண்டி மீன் வாங்கி குழம்பு வைக்கணும்.
ஓ அப்படியாக்கா, சரி சரி. நான் எங்க வீட்டுக்கு போய் கஞ்சியும் வெங்காய குழம்பும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா. நீ மீன் வாங்கணும்னா சொல்லு, நானும் வாரேன்.
ஏண்டி மீன் மீன் வாங்கணுமா?
இல்லக்கா, வீட்டுல இருந்தா போர் அடிக்கும்ல, உனக்கு துணைக்கு வாரேன்க்கா.
ம் சரிடி சரிடி.
மீன் வாங்கலையோ? மீன் மீன் மீனு, ஃப்ரெஷ்ஷான மீன், கடல் மீன்.
அடியே சின்ன பொண்ணு, மீன்காரர் சத்தம் மாதிரி கேக்குதுல்லடி.
அட ஆமாக்கா, ரொம்ப நாள் சென்று வந்திருக்காரு போல இருக்கு.
நல்ல வேலைக்கு வந்தாரு மகராசரு. இல்லைனா வேகாத வெயில்ல மார்க்கெட்டுக்கு போய் மீனை வாங்கிட்டுல வரணும்.
ஆமாக்கா, வெயில் வேற ஓவராத்தையும் அடிக்குது. இந்த மீனுக்காரரு நல்ல மலிவால குடுப்பாரு. மலிவா கொடுத்தா நானும் வாங்கணும்க்கா. வாக்க சீக்கிரம் போவோம்.
அட ஆமாண்டி, ஒரு லட்சம் இவர் நிக்க மாட்டாரே, பம்பர மாதிரில சுத்துவாரு. சீக்கிரம் வாடி.
மீன் மீன் மீனோய், ஃப்ரெஷ்ஷான மீனோய், சால மீனோய், கிலோ நூறு ரூபா தாம்மா, நூறே ரூபா தான். வாங்க, ஃப்ரெஷ்ஷான மீனை அள்ளிட்டு போங்க. போனா வராது, பொழுது போனா திரும்பாது. மீன் மீன் மீனோய்.
ஏ சரோஜா, சீக்கிரமா ஓடியா, மீன்காரரு போயிர போறாரு. ஓட்ட பந்தயத்துல ஓடியார மாதிரி இல்ல, மீன் வாங்க ஓடியாரா? என்ன மீன் எம்பட்டு?
ஏம்மா, மீன்ல இருந்து கையை எடுமா.
ஏ எப்பா, இந்த மனுஷன் என்ன காட்டு கத்தா கத்துறாரு? மீனை பார்த்து வாங்காம சும்மா அள்ளிட்டா போக முடியும்? நீங்க வீசி போன மீனையும் நாத்தம் பிடிச்ச மீனையும் வித்தா நாங்க என்ன செய்யறது? ஏ வீட்டுக்கார்ட்ட போய் நான் கிளி வாங்குறதா? அதானே, நல்ல மீனா கெட்ட மீனா பார்த்து தானே வாங்க முடியும். நீங்க என்ன சும்மாவா குடுக்குறீங்க? காசு கொடுத்து தானே விக்கிறீங்க. காசு கொடுத்து நாங்க கெட்ட மீனா வாங்கிட்டு போக முடியும்?
ஏம்மா, அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனுமா, கடல்ல புடிச்சதுமா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நான் கெட்டு போன மீன்லாம் விக்கிறது இல்லம்மா. பார்த்தாலே தெரியலையா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு? இந்த அம்மா என்னமோ உள்ளக்க விட்டு கிண்டி எடுக்குது, என்னமோ குழம்பு வைக்கிற மாதிரி.
இங்க பாருங்க, கூடைக்குள்ளக்க நல்ல மீனை வச்சிருந்தீங்கன்னா அதான் கிண்டி பார்த்து எடுக்கிறேன்.
இதனாலதான் இந்த தெருவுக்கு மீன் விற்கவே நான் வாரதே கிடையாது. நான் கொண்டு வந்து விற்கிறதுலாம் ஃப்ரெஷ்ஷான மீன் தான். நீங்க கிண்டி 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 எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கெட்டு போன மீனை ஆக்கி விட்டுட்டு நீங்க தான் போறீங்க. நீங்க நாலு மீன் வாங்குறதுக்காக கிண்டி போட்டுட்டு போயிருவீங்க. நான் மித்தலக்கில விற்க வேணாமா?
ஏய் அப்பா, என்ன பேச்சு பேசுறாரு? மீனை தொட்டதுக்கு இந்த கத்து கத்துறாரே. ஏப்பா, மீனை தொட்டு பார்க்காம எப்படிப்பா வாங்க முடியும்? இது என்னைக்கு பிடிச்ச மீனுன்னு எங்களுக்கு தெரியும், பார்த்தா தானே வாங்க முடியும்.
ஏம்மா, என் மீனையெல்லாம் குறை சொல்லாதியம்மா. காலையில தான் ஃப்ரெஷ்ஷா புடிச்சிட்டு வந்தது.
என்னமோ இந்த ஊருக்குள்ள புதுசா மீன் விக்கிற மாதிரில காட்டு கத்தா கத்துறீங்க. அடிக்கடி இங்க வந்து விக்கிறவங்க தானே நீங்க, நீங்களே இப்படி பேசலாமா?
ஏம்மா, இப்படி சொல்லி சொல்லிதாம்மா மீனை பாக்குறேன் மீனை பாக்குறேன்னு கிண்டி கிண்டி கெட்டு போக வச்சிருக்கிய. மித்தலக்குல வாங்க மாட்டாங்கம்மா.
அடியே சின்ன பொண்ணு, மீன்காரி இங்க தாண்டி நிக்கிறாரு. வசந்தியும் மீன் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, சத்தம் போட்டுட்டு வாடி.
ஆ சரிக்கா சரிக்கா.
என்ன சரோஜாக்கா, அகிலாண்டேஸ்வரி அக்கா, மீன் வாங்கணும்னு அவசர அவசரமா ஓடியாந்தீங்க. இங்க என்னன்னா மீன்காரியே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. மீன் வாங்கலையா? ராணி, இந்த மீன்காரரு மீனை தொட்டாலே திட்டுறாருடி. ஆமா ராணி, மீனை தொட்டு பார்க்காம தூரம் நின்றுதே வாங்கணுமா? நம்ம வேணா நம்ம வீட்டுகளுக்கு போய் நிப்போமா? மீன் கேட்டா இவர் தூக்கி தூக்கி பால் மாதிரி எறிவாரு.
என்னக்கா சொல்றீங்க? மீனை தொட்டு பார்க்காம எப்படி வாங்க முடியும்? நல்ல மீனுன்னு கண்டோமா, கெட்டு போன மீனுன்னு கண்டோமா? அதத்தான் ராணி நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். தள்ளி போய் நின்றுதான் வாங்கணுமா?
ஏம்மா, எப்பயுமே என்கிட்ட தானே நீ மீன் வாங்குவ. நான் என்னைக்காவது கெட்டு போன மீனை கொண்டு வந்திருக்கேனா? ஃப்ரெஷ்ஷான மீன் தானே கொண்டு வந்திருக்கேன். இந்த பொம்பளைக்கே மீனை பாக்குறேன் மீனை பாக்குறேன்னு கிண்டி கிண்டி கூழாக்கிருதுங்கம்மா. மித்தலக்குல வாங்க மாட்டாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனுமா, கடல்ல புடிச்சது, இன்னைக்கு காலையில தானே புடிச்சது. இதை போட்டு கிண்டிக்கிட்டு கிடக்காமா, பார்த்தாலே தெரியலையா? என்கிட்ட மீனை வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கம்மா, அம்புட்டு ருசியா இருக்கும். கெட்டு போன மீனுனா நீங்க காசே தர வேணாமா.
சரோஜாக்கா, அகிலாண்டேஸ்வரி அக்கா, இந்த மீன்காரு இம்பிட்டு தூரம் சொல்றாருல, அப்ப நல்ல மீனாத்தே இருக்கும்க்கா. நானும் இவர்கிட்டே மீன் வாங்கி குழம்பு வைக்கிறேன், நல்லா தாக்கா இருக்கும். சீ, இனிமே இவர்கிட்ட மீனை வாங்கி சாப்பிட்டா உடம்புல ஒட்டுமா? எங்களுக்கெல்லாம் வேணாம், நீ வாங்கி சாப்பிடு ராணி. ஆமா ராணி, இவர் மூஞ்சிய பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இருக்கு. எங்களுக்கெல்லாம் மீன் வேணாம் ராணி, நாங்க மார்க்கெட் போயே வாங்கிக்கிறோம். ஆமா சரோஜா, இவர் ஒருத்தவர் தான் இந்த ஊருக்குள்ள மீன் விக்கிற மாதிரி இந்த வரத்து வந்துகிட்டு இருக்காரு. மார்க்கெட்டுக்கு போனா முக்குக்கு முக்கு மீன் வித்துக்கிட்டு கிடப்பாங்க, சீ சீ தோ தோன்னு கிடக்கும். ஏக்கா இப்படி பேசுறீங்க? இவர் நம்ம ஊருக்கு ரெகுலரா குடுக்கறவர் தானே, கொஞ்சம் கோவப்படாதீங்கக்கா, வாங்குங்க. இவர்கிட்ட மீன் நல்லாத்தே இருக்கு, நம்மள நம்பி தானே மீன் விக்க வராரு.
என்ன ராணி அக்கா மீன் வாங்காம பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு கிடக்க?
அது ஒண்ணும் இல்லடி, மீனை கிண்டி பார்த்து சரோஜாக்காவும் அகிலாண்டேஸ்வரி அக்காவும் வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. மீன்காரரு கிண்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, அதான் வாக்குவாதமா கிடக்கு. ஏண்டி வசந்தி வரலையா?
ஏக்கா வசந்தி அக்கா வீட்டுக்காரரு மீன் வாங்கிட்டு வந்துட்டாராக்கா, மீன் வேணான்னு சொன்னாங்க.
ஓ அப்படியாடி, சரி சரி.
ஏம்மா, மீன் வாங்குறீங்கன்னா சீக்கிரம் வாங்கிட்டு போங்கம்மா, நான் நாலு இடத்துக்கு போய் மீன் விற்க வேணாமா?
சரோஜாக்கா மீன் வாங்குங்கக்கா. சரி ராணி இவ்வளவு தூரம் சொல்றனால ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீனை தருவீங்களா?
என்னது, ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீனா? அட போமா. ஏம்மா, நீ என்னம்மா கோமால இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி பேரம் பேசிக்கிட்டு கிடக்க? ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் எப்படிம்மா கொடுக்க முடியும்? அதுக்கு போமாங்கிட்டு.
எங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு வேணாம்.
அட போங்கம்மா, உங்களுக்கு மீனே இல்ல. மூஞ்சி முகரையும் பாரு, மீன் வாங்க வந்த ஆட்களை. பத்து வருஷமா கோமால கிடந்து எந்திரிச்சு வந்த பொம்பளைய மாதிரில பேசுதுங்க. அட போங்கம்மாங்கிட்டு.
பாத்தியா ராணி, நீ மீன் வாங்க சொன்னதுக்காக மீன் வாங்கலாம்னு பார்த்தா இந்த ஆளு என்னமா கிழிக்கிறாருன்னு.
ஏ சரோஜாக்கா, அதுக்குன்னு ஒரு நியாயம் இல்லாம பேசக்கூடாதுக்கா. ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் யாரு கொடுப்பா?
அடியே அதெல்லாம் குடுப்பாங்கடி, மார்க்கெட் போனா நூறு மீனே ஐம்பது ரூபாய்க்கு குடுப்பாங்கடி.
ஓ அப்படியா? அப்ப நான் நீங்க மார்க்கெட்ல போய் மீனை வாங்கிக்கிறங்கம்மா. உங்களுக்கு விற்கிறப்பல மீன்ல நான் கொண்டு வரல.
வா சரோஜா, இவர்கிட்ட மீன் வாங்குறதுக்கு நம்ம மார்க்கெட்லயே போய் வாங்குவோம். இவர் ரொம்ப தான் பில்டப் பண்ணிக்கிட்டு கிடக்காரு. ஆமா ஆமா அகிலாண்டா, வா ராணி, வா ராணி, நம்ம மார்க்கெட்ல போய் மீனை வாங்கிட்டு வருவோம். பை பையா அள்ளிட்டு வரலாம்.
ஆமா, மார்க்கெட்ல மலையாட்டம் குமிச்சு வச்சிருக்காங்க, அள்ளிட்டு வருவீங்க. போங்க, போய் பார்த்தா தானே தெரியும்.
அக்கா, வேகாத வெயில்ல நான் அம்புட்டு தூரம்லாம் வரலக்கா. நான் அரை கிலோ மீன் வாங்க போறேன், அதை இங்க வாங்கிக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்கக்கா. உன்னைய மாதிரி இழுச்ச வாய் இருக்கிறனாலவே இவர் மீனை பூரா இப்படி தள்ளி விட்டுட்டு போறாரு.
ஆமா, சரோஜா அக்கா புத்திசாலியில அவகிட்ட எல்லாம் செல்லுபடி ஆகுமா? மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு. ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் யார் தான் கொடுப்பா? மார்க்கெட்டுக்கு போய் பாரு, கிலோ இருநூறு முந்நூறு சொல்லுவாங்க.
ஆ சரோஜா, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வருவான். ஆ சரி அகிலாண்டம், கடைசியா மீன்காரரே உங்ககிட்ட கேக்குறேன், ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் தருவீங்களா என்ன?
எம்மா ஓடிருங்க மாங்கிட்டு, வேற கீரை திட்டீர கிட்டீர போறேன். ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் யாருமா கொடுப்பா? போங்க மாங்கிட்டு.
சரோஜா, இவர்கிட்ட எதுக்கு நீ கெஞ்சிக்கிட்டு கிடக்க? வா மார்க்கெட்டுக்கு போவோம். இவருக்கு ரொம்ப திமிருதே.
இந்த மீன்கார சொன்ன மாதிரி இதுக்கு கோமால இருந்ததே எந்திரிச்சு வந்துருச்சுக்க ஓல இருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் யார் தான் தருவா?
மீனை தொடக்கூடாதாம்ல, தொடக்கூடாது.
சரி, இதெல்லாம் என்ன பொம்பளைகளோ தெரியல. தொட்டு பார்த்து வாங்காதன்னு சொன்னதுக்கு என்னவா கத்திட்டு போகுது? ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன்ல வேணுமாம்ல. மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தா தானே தெரியும். ஐம்பது ரூபாய்க்கு மீன் முள்ளு கூட தரமாட்டாங்க. போய் பார்த்துட்டு வரட்டும், அப்பதான் நம்மளோட அருமை தெரியும்.
சரி சரி, விடுங்கண்ணே விடுங்கண்ணே, அவ அப்படித்தானே.
இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாக்கா, இப்படி அநியாயத்துக்கு கேக்குறது?
இந்த மாதிரி பொம்பளைங்க நாலு பேர் ஊருக்குள்ள இருந்தா வியாபாரம் விளங்கிடும். மீன் வாங்க வந்த ஆளுகளையும் மூஞ்சியும் மண்டையும் பாரு. இதுக்குதான் இந்த ஊருக்கு மீன் வந்து விக்கிறதே கிடையாது. நான் பாட்டுக்கு பக்கத்து ஊருக்கு போய் வித்துட்டு போயிருது.
அண்ணே கோபப்படாது என்ன, ஒரு சிலர் இப்படித்தான் இருப்பாங்க. எங்களுக்காக நீங்க வாங்கண்ணே, நீங்க வந்தாத்தே மலிவா குடுக்கறீங்க. எனக்கு ஒரு அரை கிலோ மீனை போடுங்க.
ஆ இந்த போடுறேம்மா.
அண்ணே அப்படியே எனக்கு கால் கிலோ மீனை போடுங்கண்ணே.
ஆ இந்த போடுறேம்மா.
அண்ணே, ஒருவேளை மார்க்கெட்ல ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது மீன் குடுக்குறாங்களோ, அதான் தைரியமா இப்படி போறாங்களோ?
அதெல்லாம் கிடைக்காதுமா. அவங்க கேட்கிற ஐம்பது ரூபாய்க்கு மீன் நஞ்சு போன மீன், நொந்து போன மீன், வீசி போன மீன் தாம்மா கிடைக்கும்.
ஓ அப்படியா? அத வாங்குறதுக்கு தான் இப்படி மாங்கு மாங்குன்னு ஓடுறாங்களா? ஏங்க என்னங்க வீடு பக்கம் போயிட்டு வந்து ஒரே சோகமா இருந்துகிட்டு இருக்கீங்க, என்னங்க ஆச்சு? வீடு நம்மளுக்காக பாத்திருக்கீங்களாங்க?
வீடுலாம் நல்லா தான் இருக்கு சின்ன பொண்ணு. ஆனா
ஆனா என்னங்க சொல்லுங்க.
அட்வான்ஸ் பத்தாயிரம் கேக்குறாங்கடி, வாடகை ஐயாயிரமா. அம்புட்டு காசுக்கு நம்ம எங்க போறது? எனக்கு ஒரே குழப்பமா இருக்குடி, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
ஏங்க நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. இப்பதான் ராணி அக்கா வசந்தி அக்கா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. வசந்தி அக்கா போன வாரம் சங்கத்துல இருபதாயிரம் வாங்கினாங்களாம். அவங்களுக்கு தேவை இப்ப இல்லையாங்க, அந்த காசு அப்படியே தான் வச்சிருக்காங்களாம். அதை நம்மளுக்கு தாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அடியே வசந்தி அக்கா ஏதாச்சும் தேவைக்கு வாங்கியிருப்பாங்கடி, நம்ம கஷ்டத்தினால நம்மள்ட்ட குடுக்கறவங்க போல இருக்கு.
நானும் கேட்டேங்க, சியானா ஃபீஸுக்கு தான் வாங்கினாங்களாம். ஆனா அது இன்னும் ரெண்டு மாசம் டைம் இருக்காங்க, அதான் நம்மளை எடுத்துக்கிற சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டை விட்டு வந்ததுல இருந்து நீங்க ஒழுங்காவே சாப்பிடல மாமா. ராணி அக்கா கொடுத்த சாப்பாடையும் குறைச்சிட்டு வேணாம்னு சொல்லிட்டீங்க.
என்ன சின்ன பொண்ணு செய்யறது, சாப்பாடு வாய்க்குள்ளேயே இறங்க மாட்டேங்குது. பெத்த தாயை இப்படி வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு நினைக்கும் போது என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குடி சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
ஆ வாங்கக்கா.
அடியே மணி பதினொன்னாக போகுது, இன்னும் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கே. அதான் வந்து பார்த்தேன். தூங்க வேண்டியதானே?
இந்தா தூங்கணுக்கா.
இந்த ரூம்லயே தூங்கிட்டு இருங்க.
இல்ல ராணி அக்கா, நாங்க வெளியில ஹால்ல படுத்துக்கிறோம்க்கா.
ஏன் தம்பி இப்படி சொல்றீங்க? நம்ம வீட்டுல என்ன ரூம்பா இல்ல? நீங்க இங்கேயே படுத்துக்குங்க தம்பி. அடியே தம்பி நைட்ல ஒழுங்காவே சாப்பிடலடி, அதான் ஒரு கிளாஸ் பாலை காய்ச்சி கொண்டு வரவா? தம்பிட்டு கேளுடி, காய்ச்சி கொண்டு வரேன்.
ஏங்க உங்களுக்கு பால் கொண்டு வர சொல்லவா?
இல்ல வேணாம் சின்ன பொண்ணு, சாப்பிட்டதே போதும்.
எங்க தம்பி நல்லா சாப்பிட்டீங்க? மூணே மூணு இட்லி தானே சாப்பிட்டீங்க. ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு வரேன் தம்பி, குடிச்சிட்டு படுங்க.
இல்ல வேணாக்கா, நீங்க கேட்டதே போதும்.
என்ன தம்பி என்னமோ மூணாவது மனுஷி வீட்டுக்கு வந்த மாதிரி இப்படி இருக்கீங்க. சொந்த அக்காவா நினைச்சிட்டு இருங்க தம்பி என்னைய. அடியே நீ வேணா பாலை குடிக்கிறியாடி? கொண்டு வரவாடி?
இல்ல வேணாக்கா.
என்ன வேணா வேணாம் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. சரி படுத்து தூங்குங்க. தம்பி வீடு பார்க்க போறேன்னு சொன்னீங்களே தம்பி, எங்க வீடெல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்தாச்சுக்கா.
அத பத்தி தான்க்கா பேசிக்கிட்டு இருந்தோம். அட்வான்ஸ் பத்தாயிரம் கேக்குறாங்களாம், வாடகை ஐயாயிரமா.
ஆ சரிடி சரிடி, இவ்வளவு கம்மியா கிடைக்கிறதே ஆச்சரியந்தே. நல்ல வேலைக்கு. தம்பி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க தம்பி. வசந்திட்ட சங்கத்து காசு இருபதாயிரம் இருக்கான், அதை வாங்கி அட்வான்ஸும் கொடுத்துக்குருவோம், வாடகையும் கொடுத்துக்குருவோம். கலங்காம இருங்க தம்பி, நாங்க இருக்கோம்.
இப்பதான் சின்ன பொண்ணுன்னு சொன்னா வசந்தி அக்கா ஏதாச்சும் கஷ்டத்துக்கு வாங்கி வச்சிருப்பாக்கா, அத போய்.
அதெல்லாம் அவளுக்கு இப்ப தேவையில்லையா தம்பி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ரெண்டு நாளா தூங்காம பாரு, புள்ளைங்க ரொம்ப சோர்ந்து போய் இருக்குங்க. சீக்கிரமா படுத்து தூங்குங்க, நான் போயிட்டு வரேன்.
ராணி அக்கா, எங்களால உங்களுக்கு தான் சிரமம்.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? உங்களால எனக்கு என்ன சிரமம்? எங்க வீட்ல ஏதாச்சும் பிரச்சனைனா உங்க வீட்டை தேடி தானே ஓடியாருவேன். என்னக்கா வேணும் ஏதுக்கா வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி கொடுப்பீங்களே, அதெல்லாம் நான் மறக்க மாட்டேன் தம்பி. சின்ன பொண்ணு நீங்க வந்தனால எங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. எங்க மாமாட்ட இந்த கதையெல்லாம் சொல்லவும் எங்க மாமா எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா? பாவம் சின்ன பொண்ணு கலகல கலகலகலன்னு பேச திரிவாளே, அவளுக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்கடி.
அடியே சின்ன பொண்ணு, ஏதோ உன் வாழ்க்கையில நடக்க கூடாதெல்லாம் நடந்து போயிருச்சுடி. அதையே நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்காத. நீ கஷ்டப்படவும் தம்பியும் பாரு சோகமாயிட்டாங்க. அதெல்லாம் தூக்கி கடாசிட்டு அடுத்த வேலையை பாருடி. நாளைக்கு விடியிற பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதா விடியும்டி. உனக்கு என்ன வேணும்னாலும் ஏது வேணும்னாலும் ராணியக்கான்னு ஒரு சத்தம் போடுடி. ஹால்ல தான் படுத்து கிடப்பேன், ஓடியாந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
தண்ணி ஒரு பாட்டில் நிறைய புடிச்சு வச்சிருக்கேன், சுடு தண்ணியும் புடிச்சு வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்னை கூப்பிடுடி.
சரிக்கா சரிக்கா.
அதையும் நினைக்காம நல்லா படுத்து தூங்குங்க. தூங்கி எந்திரிச்சாலே உங்களுக்கு ஒரு வழி பிறந்துரும்.
அங்க வந்ததுல இருந்து நீங்களும் பம்பரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கக்கா. நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்கக்கா.
ஆ சரிடி, சரி தூங்குங்க.
ஏங்க இந்த காலத்துல கூட பிறந்தவங்க கூட இந்த மாதிரி உதவிலாம் செய்ய மாட்டாங்க. ஆனா வசந்தி அக்காவும் ராணி அக்காவும் நம்மளுக்கு எவ்வளவு உதவி செய்யறாங்கன்னு பாத்தீங்களாங்க?
ஆமாண்டி சின்ன பொண்ணு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்டி.
ஆமாங்க, இந்த காலத்துல உறவுக்காரங்களை நம்புறதை விட நண்பர்களை நம்புறதாங்க பெஸ்ட். உறவுக்காரர்களை நம்பி நம்ம அவமானப்பட்டதுதான் மிச்சம். என் மேல எவ்வளவு பாசம் இருந்தா பஸ் ஸ்டாண்ட்ல என்னைய ஓடி வந்து கட்டி பிடிச்சு அழுதாங்கன்னு பாத்தீங்களாங்க? பாத்தீங்களா? ராணி அக்காக்காகவும் வசந்தி அக்காக்காகவும் நான் எதுவும் செஞ்சது கிடையாதுங்க. ஆனாலும் என் மேல அம்புட்டு பாசம். ஆனா என் அண்ணன் குடும்பத்துல ஏதாச்சும் விசேஷம்னா இழுத்து இழுத்து போட்டு வேலையெல்லாம் பாப்பேங்க. வேலையை மட்டும் நல்லா வாங்கிக்கிட்டு என்னை ஒரு வேலைக்காரி மாதிரி தான் மதிப்பாங்க. இப்ப ஒரு நாள் தங்க கூட விடாம நம்மள பிச்சைக்காரி மாதிரி விரட்டி விட்டுட்டாங்களேங்க.
அழுகாதடி சின்ன பொண்ணு, அழுகாத. இந்த காலத்துல காசு பணத்தை வச்சு தான் மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்குது. உண்மையான அன்பும் பாசமும் இந்த மாதிரி ஏழ்மையா இருக்கிறவங்ககிட்ட இருந்து தாண்டி நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமா மாமா, ஆமா. இந்த காசு பணத்தை வச்சு தானே நம்மள இவ்வளவு அசிங்கப்படுத்துனாங்க. அதே காசு பணத்தை அவங்களோட மேல சம்பாரிச்சு அவங்க மூஞ்சில கரிய பூசணும் மாமா, கரிய பூசணும்.
கண்டிப்பா சின்ன பொண்ணு, கண்டிப்பா. உன்னை என்னையும் அசிங்கப்படுத்தவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும் சின்ன பொண்ணு, வாழ்ந்து காட்டணும். Good morning sir.
Ah good morning manager.
Sir, இந்த ஃபைல்ல நீங்க கையெழுத்து போடணும் சார், போட்டுங்க சார்.
ஆ வச்சுட்டு போங்க, போட்டுறேன்.
சார் அப்புறம்
சொல்லுங்க மேனேஜர், ஏன் தயங்குறீங்க? என்ன விஷயம்?
சார், நம்ம ஆபீஸ்க்கு இன்டர்வியூக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க சார், நீங்க தான் செலக்ட் பண்ணணும்.
ஓ அப்படியா, சரி ஒவ்வொரு ஆளும் அனுப்புங்களேன்.
ஆ okay sir.
Excuse me sir.
ஆ உள்ளக்க வாங்க.
Wow, what a handsome. எவ்வளவு அழகா இருக்கான், ஸ்மார்ட்டா இருக்கானே.
ஹலோ மேடம், ஹலோ, என்னாச்சு? ஹலோ மேடம்,
என்ன சார்? என்ன?
நீங்க தான் சொல்லணும் என்னாச்சு? இன்டர்வியூக்கு வந்துட்டு மலைச்சு போய் நிக்கிறீங்க.
அது ஒண்ணும் இல்ல சார்.
எதுக்கு வந்திருக்கீங்க நீங்க?
ஆ தெரியலையே சார்.
என்னது தெரியலையா? நீங்க இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க.
ஓ அப்படியா சார்?
மேடம், நீங்க இந்த உலகத்துல தான் இருக்கீங்களா வேற உலகத்துல இருக்கீங்களா?
சாரி சார், சின்ன கன்ஃபியூஷன்.
ஓ காட், உங்க பேர் என்ன?
மாலினி. ஹலோ சார், உங்க பேரு?
என் பேர்லாம் இருக்கட்டும், நீங்க கொஞ்சம் போய் வெளியில வெயிட் பண்றீங்களா?
சார் எனக்கு இந்த வேலை கன்ஃபார்மா கிடைச்சிருமா?
நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க சொல்றோம்.
சார் ஒன்னும் பிரச்சனை இல்ல சார், நான் இங்க வேணா வெயிட் பண்ணவா?
ஓ காட், நீங்க வெளியிலயே வெயிட் பண்ணுங்க, நாங்க கூப்பிடுறோம்.
சார் நான் கண்டிப்பா இந்த வேலையில சேர்ந்தே ஆகணும் sir. Please sir, please sir.
Ma'am வெளியில வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ம் ஓகே சார். இந்த ஆபீஸ்ல மட்டும் எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த ஹேண்ட்ஸம பார்த்தோனே எனக்கு பிடிச்சிருச்சு. கடவுளே, எப்படியாவது இந்த வேலையை எனக்கு வாங்கி கொடு.
இந்த காலத்து பொண்ணுங்க என்னமோ டைம் பாஸுக்கு வேலைக்கு வர மாதிரி தெரியுது, சின்சியரா வேலைக்கு வர மாதிரி தெரியல. நேர கேட்டாலே ஒரு மணி நேரம் யோசிக்குது இந்த பொண்ணு, இது எப்படி வேலை பார்க்க போகுது? ஓ காட். மேனேஜர்,
என்ன சார், அடுத்த ஆள் அனுப்பவா?
வேணா வேணா மேனேஜர், அவங்க விட்டு குவாலிஃபிகேஷன்லாம் நீங்க பாத்துட்டு கடைசியா ஃபில்டர் பண்ணி ரெண்டு பேரும் அனுப்புங்க. மித்த வெளியில நீங்களே பாத்துக்கிறங்க, டென்ஷன் ஆகுது மேனேஜர். இந்தாங்க நீங்க கேட்ட ஃபைல்ல கையெழுத்து போட்டாச்சு.
Okay sir, okay sir. Hello sir, நான் தான் மேனேஜர் பேசுறேன் சார்.
ஆ சொல்லுங்க
சார். சிங்கப்பூர் கம்பெனில இருந்து நம்மளோட பிசினஸ் டீலிங் பேசுறதுக்காக வந்திருக்காங்க சார். நீங்க எப்ப அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னு சொன்னா நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன் சார்.
ஓ அப்படியா? எனக்கு இப்ப வரைக்கும் வேலை டைட்டா போய்கிட்டு இருக்கு. ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் ஃப்ரீயா இருப்பேன், அப்ப மீட் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், ஓகே சார், நான் சொல்லிடுறேன் சார்.
பிசினஸ் டீலிங் பேச வந்தவங்களுக்கு ஃபைவ் ஸ்டார்ல ரூம் போட்டு கொடுங்க, ஃபுட்டையும் அரேஞ்ச் பண்ணிருங்க.
ஓகே சார், நான் பாத்துக்கிறேன்.
Okay okay.
My coming sir.
ஆ உள்ளக்க வாங்க.
சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லாரையும் இன்டர்வியூ பண்ணியாச்சு சார். ஃபில்டர் பண்ணி மூணே மூணு பேர் மட்டும் செலக்ட் பண்ணியாச்சு சார்.
ஓ அப்படியா? சரி, ஒவ்வொரு ஆளா அனுப்புங்க பாப்போம்.
ஓகே சார், நான் அனுப்புறேன்.
Excuse me sir.
Ah come in.
Good morning sir.
Ah good morning, good morning
Sir, என்னை இன்டர்வியூலாம் பண்ணியாச்சு, உங்களை மீட் பண்ணிட்டு வர சொன்னாங்க சார்.
ஓகே, உங்க பேர் என்ன?
ஸ்ரேயா.
ஓ ஸ்ரேயா, இந்த ஆபீஸ்ல நீங்க வேலை பார்க்கறதுக்கு என்ன சேலரி எதிர்பார்க்கறீங்க?
சேலரி ஒரு த்ரீல இருந்து ஃபோர் லேக்ஸ் எதிர்பார்க்கறேன் சார்.
என்ன மேம் சொல்றீங்க, த்ரீல இருந்து ஃபோர் லேக்ஸா?
ஆமா சார், நான் லண்டன்ல வேலை பார்க்கும்போது இதோட அதிகமாக தான் ஃபைவ் லேக்ஸ் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்ப அந்த கம்பெனில இருந்து நீங்க எதுக்கு இங்கே வரணும்? அங்கேயே வேலை பார்த்துக்க வேண்டியதானே?
அது அது வந்து அந்த கம்பெனி லாஸ்ல போயிருச்சு சார்.
<laughs> பின்ன இந்த மாதிரி சம்பளம் கொடுத்தா கம்பெனி இழுத்து மூடிட்டு தான் போகணும். ம், ம், ம்.
ஸ்ரேயா.
ஆ ஆ ஸ்ரேயா, கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க. நான் எல்லாரும் இன்டர்வியூ பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன்.
ஆ, ஓகே.
ஓ காட், இவ்வளவு சம்பளம் கேட்டா நம்ம என்ன செய்யறது? நம்ம கம்பெனி லாஸ்ல போக வேண்டியதுதான். நம்ம ஊர் ஆட்கள் தான் நம்மளுக்கெல்லாம் செட் ஆவாங்க, பயந்து வேலை பார்ப்பாங்க. வெளிநாட்டுல இருந்து வாரவங்க எல்லாம் ஏனா தானோன்னு வேலை பார்த்துட்டு கம்பெனி இழுத்து மூடதான் வைப்பாங்க.